Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா பலாக்கொட்டையை எடுத்து வச்சுருக்கிறேன்னு பார்க்குறீங்களாங்க? இதை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் தான் பண்ண போகிறோம். வாங்க, அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம பலாக்கொட்டையை ஒரு குக்கரில் நான் முக்கால்வாசி அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். அதை இப்போ நம்ம அதை வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம நம்ம இப்போ வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பலாக்கொட்டைக்கு மேலே நம்ம இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம்ப்பா. இப்போது அது வெந்து வரத்துக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. இப்போ பலாக்கொட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை தோலெல்லாம் எடுத்துகிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம், பூண்டு. இப்போது வெங்காயத்தை நல்லா நறுக்கிக்கலாம். பூண்டை வந்து தோலோடவே நான் இடிச்சிக்கிறேன். பாருங்கள், ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறோம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நம்ம மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போது சோம்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அது பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் நம்ம நறுக்கி வச்சிருந்த மூணு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம சிக்கன் சுக்காலாம் சாப்பிடுவாங்க பார்த்திங்களா, அது மாதிரி இது வெஜ் சுக்கா சூப்பராக இருக்கும். பலாக்கொட்டையில் செஞ்சு கொடுங்க ஒரு தடவை. பூண்டையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம பலாக்கொட்டையை கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக வச்சுருக்கேன், அதை போட்டுட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன்ப்பா. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன், குழம்பு மிளகாத்தூள். இப்போ அதையும் போட்டுட்டு நம்ம உப்பு இதுக்கு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம கிளறி விடலாம். பாருங்கள், இப்போ அந்த மிளகாத்தூள்லாம் அந்த பலாக்கொட்டையில் படுற மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம்ப்பா. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஏற்கனவே வெந்துருச்சு. இந்த மிளகாத்தூள் ஸ்மெல் போகணுன்றதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அரை அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா வெந்து வரட்டும். நம்மளுக்கு சூப்பரான ஒரு வெஜ்ஜு சுக்கானுன்னு சொல்லலாம், பலாக்கொட்டை வறுவலும் சொல்லலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் நீங்கள் பலாப்பழம் வாங்கி சாப்பிட்டு அந்த கொட்டையை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பெப்பர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லாஸ்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம்ப்பா. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான பலாக்கொட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான பலாக்கொட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை மட்டன் சுக்கா மாதிரி இது வெஜ்ஜு சுக்கான்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு எது வேணுமோ சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இன்னொரு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.